அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வியாழக்கிழமை, ஏப்ரல் 30, 2009. பாபுஜி மகராஜின் பிறந்த நாள்.
பேரன்பிற்குரிய மகனே, வருடங்கள் உருண்டோடுகின்றன. மிஷன் வளர்ந்து வருகிறது. நமது சகோதர சகோதரிகள் பலரது தீவிர ஆர்வம் ஒருபோதும் தளர்ச்சியடையவில்லை. ஒரு வருடத்தில் இத்தருணங்கள் மிகவும் முக்கியமானவை. ஏற்கனவே இதை நாங்கள் கூறியுள்ளோம். என்றாலும் இவ்விஷயத்தை வலியுறுத்துவது நல்லது. அது நமது வழிமுறையின் அங்கீகாரம் பற்றிய குறிப்பிட்ட அடையாளம் பற்றிய ஒன்றாகும். அதை காலத்தால் கெடுக்க இயலாது. கண்டிப்பாக அது கெடுக்கக் கூடாத ஒன்றாகும். என் அன்பு மகனே, உனது உதாரணம் நமது வரலாற்றில் தனித்துவம் பெறும். செயல்படுவதற்கான உள் துணிச்சலும் உன் தெளிவான பார்வையும் இந்த அளவு பெரியதாக வளர்ந்துள்ள ஒரு ஆன்மீக பாதைக்கு தேவையான தூண்டுதலை தரும். அதன் விளைவுகள் காலப்போக்கில் 10 மடங்காக உயரும். சீர்குலைந்து குழப்பங்கள் நிறைந்ததாகவுள்ள இவ்வுலகில் இவ்வகையான ஆன்மீக வாய்ப்பின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்துகொள்வது நமது அப்பியாசிகள் ஒவ்வொருவரின் கைகளில்தான் உள்ளது. இது மத அமைப்புகள், அவற்றில் சிலவற்றின் கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அப்பால், மனிதகுலத்தின் நன்மைக்கான ஒரு வாய்ப்பாகும். நன்கு நிறுவப்பட்ட மதக்கோட்பாடுகள் மற்றும் சம்பிரதாயங்களுக்கு அப்பால், ஆன்மீக முன்னேற்றம் இதயத்தின் வழியே நடைபெற இயலும். இது குறிப்பாக எங்களது அருட்செய்திகளில் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் ஒன்றாகும். முக்கியமான விஷயத்தின் மீது கவனம் செலுத்துவதன் மூலமும் தங்கள் எளிமையின் மூலமும் எங்களது பேரார்வம் கொண்ட வாசகர்களை அவை நெகிழச் செய்துள்ளன. வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தையும் கீழுலகில் ஒரு பிறவியின் உண்மையான அர்த்தத்தையும் புரிந்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். எதுவுமே நீடித்து நிலைத்திருப்பதில்லை. எஞ்சியிருப்பதெல்லாம் உயர்மட்ட சத்தியநிலையை நோக்கிய ஆன்மாவின் முன்னேற்றத்தில் அதை உன்னதமான ஒன்றாக மாற்றும் திறன்கொண்ட சிறப்பான மற்றும் ஆக்கபூர்வமான அம்சம் மட்டுமே. என் மகனே, நீ அறிந்துள்ளது போல் உனது கடினமான பயணத்தில் நாங்கள் உனக்கு நெருக்கமாக இருக்கிறோம். அதில் எப்போதுமே நீ சிறப்பானவற்றையே வழங்குகிறாய். நாங்கள் உன்னருகிலேயே இருந்து சாத்தியமானவரை உனக்கு பக்க பலமாக இருந்து வருவதால் ஒவ்வொரு நாளும் அதை காண்பது எங்களுக்கு மகிழ்ச்சியளிக்கிறது.
நீ எங்களுடன் வந்து இணையும் நாள் உனக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்த அரியதொரு தருணமாக இருக்கும். நம்பிக்கை இழக்காதே, அனைத்தும் நலமே. நீ இறைவனின் மகத்துவம் நிறைந்த ஒரு மகனாவாய். இந்த விசேஷமான தினத்தில் குறிப்பிட்ட ஆசிகளை நீ பெறுவாயாக. இவ்வேளையில் எப்போதும் போல் ஆழமான முறையில் உன் மாஸ்டரை நீ நினைவு கூர்கிறாய். உண்மையிலேயே உன்மீது நாங்கள் அன்பை பொழிகிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மகனாகிய நீ எங்களது நன்றியுணர்வு அனைத்தையும் பெற்றுள்ளாய். இந்த பிறந்த தினமானது அனைவருக்கும் அமைதி நிறைந்த காலமாக விளங்கட்டும். பாபுஜி மகராஜ்.